Hello my friends, welcome back to M S love channel. கையில் என்ன ட்ரெஸ்ஸோட வந்திருக்கேன்னு பார்க்குறீங்களா? ரொம்ப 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 குறைஞ்ச விலையில ஒரு டாப் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான். ஸோ தாராளமாக வாங்கலாம். நான் என்னென்ன கலெக்ஷன்லேருந்து தான் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வாங்கியிருக்கேன். ஸோ இதை தான் உங்கள் கூட நான் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் ஒரு ஆஃபீஸ் கோயிங் இல்லை ஸ்கூல் கோயிங் அப்படி இல்லை ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க, சுடிதார் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஆனால் என்கிட்ட பைசா இல்லைப்பா, எனக்கு கலர் கலராக போட ரொம்ப ஆசை அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் இருந்தால் போதும். கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு டாப்ஸ் வாங்கிடலாம். நான் வந்து ஆறு டாப் வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி வாங்கினேன், எங்கே வாங்கினேன், இந்த டீட்டெயில்ஸ்லாம் வீடியோட எண்டில் சொல்கிறேன். ஸோ மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இப்போ என்னென்ன கலெக்ஷன்ஸ்லாம் வாங்கியிருக்கேன்னு சொல்லி பார்க்கலாமா? வாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் ஃப்ரெண்ட்ஸ். கேர்ள்ஸ்க்கு பிங்க்னாலே வந்து யாருக்குமே வந்து பிடிக்கலன்னு சொல்ல முடியாது. ஸோ எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்குது பாருங்க, செம்மையாக இருக்குங்களா? பிங்க் கலர் ட்ரெஸ் தான் வந்து நான் ஃபஸ்ட்டு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். கிட்ட வந்து காட்டுற பாருங்க. ஸோ கிளாத் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வந்து த்ரீ ஃபோர்த் வரதால நீங்கள் வந்து கையை தனியாக ஸ்டிச் பண்ணுறதுக்கு காசுலாம் செலவு பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஜஸ்ட்டு சைடு பிடிச்சா போதும், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நான் இந்த ட்ரெஸ்ஸஸ் எல்லாத்தையுமே வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு சைடெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா டக் பிடிச்சிட்டு போட்டுட்டு ஒரு வீடியோ போடுறேன். ஸோ இப்போதைக்கு என்னெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு தான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்லேருந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கும். ஸோ தாராளமாக நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் கலர் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா க்ரீன் வித் ஒயிட் ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இருக்குங்களா? சூப்பராக இருக்குது உண்மையாலுமே. இதில் வந்து ஒரு ஒயிட் பேண்ட் ஷர்ட் போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா அப்படியே ஹேர்லாம் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஃபெஸ்டிவலுக்கே போட்டு போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்தளவுக்கு ஒரு ரிச் லுக்காக இருக்குது இந்த கலர் பார்த்தீங்கன்னா. ஸோ சூப்பராக இருக்குது. சேம் அதே தான். உங்களுக்கு வந்து அயன் பண்ணவே வேண்டாம், சுருங்காது. இந்த ட்ரெஸ் வந்து என்னதான் துவைச்சாலும் சுருங்கவே சுருங்காது, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் கலர் என்னன்னு பார்க்கலாம். ஸோ செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ கம்மியாக உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸில் உங்கள் வீடு தேடி வரும்னா தாராளமாக நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இது எப்படி வாங்கணுன்றதை நான் வீடியோட எண்டில் சொல்கிறேன், சரிங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பிளாக்கு. பிளாக்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிசைன்ஸ்லாம் இருக்குது. பிளாக் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் மோஸ்ட் ஆஃப் ட்ரெஸ் வந்து எனக்கு வந்து நான் பிளாக் எடுத்துருவேன். ஸோ என் கலர் கொஞ்சம் நல்லாவே சூட் ஆகும் அப்படின்றதால நான் வந்து பிளாக் எடுத்திருக்கேன். ஸோ பிளாக்குமே பாருங்கள், டிசைன் இப்படி தான் இருக்குது. எக்கச்சக்க கலெக்ஷன்ஸ் இருக்குது, நிறைய டிசைன்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் அவங்கள வந்து காண்டாக்ட் பண்ணாலே உங்களுக்கு வந்து டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. மறக்காமல் வாங்கலாம். நம்ம ஒரு டாப் ஃபைவ் ஹண்ட்ரட் தௌசண்ட் அப்படி கொடுத்து வாங்கி போடுறதுக்கு ஒரு டாப் எழுபத்தஞ்சு ரூபானா யார் தான் வாங்காமல் இருப்போம்? நீங்களே கமெண்டில் சொல்லுங்கள் பார்ப்போம். நெக்ஸ்ட் கலர் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது பார்க்கவே இது நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இது ஒரு பிரபலமான டாப் தான். ஸோ மீஷோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ஒரே ஒரு டாப்போட விலையே பார்த்தீங்கன்னா one fifty, one sixty, one seventy five கூட நான் பார்த்துருக்கேன். ஸோ உங்களுக்கு வெறும் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கிடைக்குதுன்னா நம்பி வாங்கலாம். உங்களை வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வராது, ட்ரஸ்ட் மீ அப்படி சொல்லுவேன். ஸோ அவ்வளோ ஒரு குவாலிட்டி, உங்களுக்கு குவாலிட்டி வைஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு அப்படியே சாஃப்டாக இருக்குது. கிளாத் வந்து சில கா கிளாத்தில் நம்ம வந்து ஆன்லைனில் பார்ப்போம், ஆனால் வீட்டுக்கு வந்தோடனே நல்லாவே இருக்காது. ஆனால் அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குங்களா? இது எல்லாமே நான் ஸ்டிச் பண்ணி கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் வீடியோ போடுறேன், சரிங்களா? இது ஃபுல் வியூ பார்க்கலாமா? டன். இதான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபுல் டிசைன் தெரியுதுங்களா? கவர் ஆகுதா? செம்மையாக இருக்குங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நேவி ப்ளூ கலர் எடுத்திருக்கேன். ஸோ அதுவுமே சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வெயிட் பண்ணுங்க. கண்டிப்பாக நம்ம வீட்டில் எப்பயுமே நைட்டியே போட்டுட்டு இருக்கிறதுக்கு என்னடா நம்ம ஆஃபீஸும் போகல எங்கேயுமே போகல அப்படிலாம் ஃபீல் பண்ணவே வேண்டாம். நம்ம இதை போட்டுக்கலாம் தாராளமாக, நமக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஒரு ஃபேண்ட்டு போட்டு ஒரு டாப் போட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நேவி ப்ளூ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக சூப்பராக தான் இருக்குது, எனக்கு பிடிச்சிருக்கு. உங்களுக்கு இதில் எது எனக்கு நல்லா இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்களும் வந்து கண்டிப்பாக வேணும்னா வாங்குங்க. இதை விட எக்கச்சக்க கலர்ஸ் இருக்குது, எக்கச்சக்க டிசைன்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் அவங்கக்கிட்ட, ஓகேங்களா? அப்படி உங்களுக்கு கை பிடிக்கலைன்னா நீங்கள் ஷார்ட்டாக கூட கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாம், அது உங்களோட விருப்பம். பட் த்ரீ ஃபோர்த் கொடுத்துட்டாங்க நமக்கு. ஸோ ஷார்ட்டாக தான் வேணும்னா நீங்கள் ஷார்ட்டாக கட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படியே எனக்கு இதே ஓகேனா இப்படி கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ கலர், இது ரொம்ப ஃபேவரட். ஸோ எல்லாருமே இந்த மாதிரி நிறைய பிங்க்கு, க்ரீனு, ப்ளூன்னு சொல்லி போட்டுட்டே இருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி, டூ சிக்ஸ்டி அந்த மாதிரி போட்டிருக்கு ஃப்ரெண்ட்ஸ் மீஷோவில். இவங்ககிட்ட வெறும் எழுபத்தஞ்சு ரூபாய் தான், நம்பி நீங்கள் வாங்கலாம். சூப்பராக இருக்கா? இந்த வீடியோ வந்து நான் எந்த ப்ரொமோஷன் அந்த மாதிரிலாம் எதுவுமே எனக்கு கிடையாது. என்னுடைய பர்சனலாக நான் வாங்கினேன், என்னோட யூஸ்க்காக வாங்கினேன். இது ரொம்ப பெஸ்ட்டாக இருந்துச்சு, அதனால உங்கள் கூட நான் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். மற்றபடி இதில் எனக்கு எந்த ப்ரொமோஷன் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நான் மறக்காமல் நம்ம சேனல் வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் ஆல்ன்ற நோட்டிஃபிகேஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மோஸ்ட் ஆஃப் நான் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மணி சேவிங் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ எல்லாம் பார்த்துருப்பீங்க, இதுக்கு முன்னாடி கூட ஒரு கிலோ ட்ரெஸ்ஸஸ் போட்டிருப்பேன், அதுவுமே வந்து மணி சேவிங்காக தான் இருக்கும். ஸோ இப்போ ட்ரெஸ்லாம் கவுண்ட் பண்ணிடலாம், ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு டாப், ரெண்டு டாப், மூணு டாப், இதுக்கப்புறம் நாலு டாப், இதுக்கப்புறம் அஞ்சு டாப், இதுக்கப்புறம் ஆறு டாப். இவ்வளோ டாப், ஒரு டாப் வாங்கக்கூடிய விலையில இவ்வளோ டாப் உங்களால் வாங்க முடியுமா? அப்போ வாங்க முடியும்னு தெரியுதுல்ல, அப்புறம் ஏன் எல்லாரும் என்ன வெயிட் பண்ணுறீங்க? மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க டீட்டெயில்ஸை வந்து செக் பண்ணி நீங்களும் வாங்கிக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்குறேன். Tata, bye friends.